மே மாதம் 9ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 92:1. ஆண்டவரே, நீர் நல்லவர், வல்லவர், போதுமானவர். உம்மை போற்றுகின்றோம், உம்மை வாழ்த்துகின்றோம், உம்மை வணங்குகின்றோம் அப்பா. அப்பா தந்தையே என்று கூப்பிடுகின்ற இந்த அருமையான பாக்கியத்தை நீர் எங்களுக்கு தந்திருக்கின்றீரே. இந்த புதிய நாளை நீர் எங்களுக்கு தந்து உம் பாதத்தில் நாங்கள் வருவதற்கு ஆண்டவரே நீர் எங்களுக்கு உதவி செய்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி ஏசப்பா. அப்பா, இந்த புதிய நாளில் தகப்பனே, நாங்கள் இன்று செய்யவிருக்கின்ற ஒவ்வொரு வேலையும் குறித்து நீர் எங்களுக்கு முன் குறித்து வைத்திருக்கின்றீர். அதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இந்த நாள் முழுவதும் தகப்பனே உம்முடைய வலது கரம் எங்களோடு இருந்து எங்களை காப்பதாக. நீரே எங்களுக்கு வழியும் வாழ்வுமாக இருந்து எங்களுக்கு வழி நடத்துகின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, உமக்கு கோடான கோடி நன்றிகள் இயேசுவே. உம்முடைய சன்னிதானத்தில் நாங்கள் வருவதற்கு தகப்பனே நாங்கள் தகுதியற்றவர்கள். ஆனாலும் உம்முடைய பேரிரக்கத்தால் எங்கள் மீது நீர் இரக்கம் கொண்டதால் எங்கள் மீது நீர் கடந்த அளவு கடம்ப அன்பால் இயேசுவே உம் பாதத்தில் எங்களை கூட்டி வந்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த காலைதோறும் தகப்பனே உம் முற்றத்தை தேடி நாங்கள் ஓடோடி வந்திருக்கின்றோம். எங்களுடைய ஜெபத்தில் இணைந்திருக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் நீரை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி இயேசுவே. அவர்களுடைய குடும்பங்களுக்கு நீர் ஆண்டவரே நீர் செய்த அனைத்து நன்மைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, எங்களை கடந்த இரவு முழுவதும் தகப்பனே எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை கொடுத்து இயேசுவே எந்த தொல்லையும் இல்லாமல் இந்த அதிகாலையிலே நீர் எங்களை கண் விழிக்க செய்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய அன்புக்காகவும் உம்முடைய ஆசீர்வாதத்திற்காகவும் உம்முடைய வல்லமைக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எங்கள் நீர் ஊற்றுகள் தகப்பனே எப்போதும் நிரம்பி வழியும்படியாக நீர் எங்களுக்கு தந்திருக்கின்ற ஆசீர்வாதத்திற்கு நன்றி இயேசுவே. அப்பா தந்தையே, எங்களிடத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு தீய காரியங்களையும் தகப்பனே நாங்கள் விட்டொழித்து எப்போதும் ஆண்டவருக்கு உகந்த பிள்ளைகளாக நாங்கள் இருப்பதற்கு நீர் எங்களை ஒவ்வொரு நிமிடமும் தகப்பனே உமது தூதர்களை கொண்டு தகப்பனே நீர் எங்களை வழி நடத்தியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் இயேசு ராஜாவே. ஆண்டவரே, நீரே எங்கள் இரட்சகர், நீரே எங்கள் மீட்பர், நீரே எங்கள் எல்லாமாக இருக்கின்றீர் அப்பா. அப்பா, நாங்கள் துவண்டு போற வேளையிலும் தகப்பனே நீர் எங்களை கை தூக்கி விட்டு தகப்பனே இதுதான் என்று எங்களுக்கு வழியை காமிக்கின்றீரே, அதற்காக நன்றி இயேசுவே. நாங்கள் எவ்வளவு ஆண்டவரே சோர்வாக இருந்தாலும் கடவுளுடைய திட்டத்தை ஆண்டவரே நீர் நிறைவேற்றியது போல அப்பா எங்களையும் தகப்பனே உம்மை பார்த்து ஆண்டவரே நாங்கள் கூப்பிடுகிற போது எங்களுக்கு தைரியமும் மன அமைதியும் சாந்தமும் கொடுத்து எங்களை ஒவ்வொரு நாளும் ஒருங்கிணைத்து எங்களுடைய தேவைகளை நீர் சந்திப்பதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. அப்பா தந்தையே, நாங்கள் வேலை செய்யும் இடங்களிலும் ஆண்டவரே, நாங்கள் போகும்போதும் வரும்போதும் உமது புயம் எங்களோடு இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துவதற்காக உமக்கு கோடான கோடி நன்றிகள் அப்பா. அப்பா தந்தையே, சக மனிதர்களும் நாங்கள் உறவாடும் போது தகப்பனே உமது அன்பை நாங்கள் வெளிப்படுத்துவதற்கு உமக்கு நன்றி இயேசுவே. அப்பா, உம்மிடத்தில் நாங்கள் பெற்றுக்கொண்ட அந்த அன்பையும் இரக்கத்தையும் ஆண்டவரே அந்த மன்னிப்பையும் மற்றவர்களுக்கு தாராளமாக கொடுப்பதற்கு அப்பா எங்களுக்கு அந்த இதயத்தை தாரும் இயேசுவே. அப்பா, உமது இதயத்திலிருந்து வழிந்தோடிய அந்த பரிசுத்த இரத்தத்தால் அப்பா உம்முடைய கல்வாரியில் நீர் சிந்திய அந்த பரிசுத்த இரத்தத்தால் எங்களை நிரப்பியருளும் தகப்பனே. அப்பா, எங்களை கழுவும், எங்களை சுத்திகரித்தருளும் ஆண்டவரே. அப்பா, எங்களிடத்தில் இருக்கின்ற தேவையற்ற காரியங்கள் எல்லாவற்றையும் முற்றிலுமாக நாங்கள் எடுத்து போட்டு இயேசுவே, எப்போதும் தகப்பனுக்கு உகந்த பிள்ளைகளாக நாங்கள் வாழும்படியாக இயேசுவே நீரே எங்களுக்கு துணையாக நிற்பீராக. அப்பா, நல்லது எது கெட்டது என்று எங்களை ஆண்டவரே நாங்கள் ஏறெடுத்து பார்ப்பதற்கு எங்களுக்கு உம்முடைய தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் பொழிவீராக. அப்பா, தூய ஆவி உங்களுக்கு ஆண்டவரே நான் அனுப்புவேன், அது உங்களுக்கு கற்றுத்தருவார் என்று உங்களுக்கு சொல்லியிருக்கின்றே. அப்படியாக இயேசுவே, நாங்கள் தூய ஆவியை ஆண்டவரே எங்களோடு உரையாடும் போது நாங்கள் கேட்பதற்கு எங்களுடைய மந்தமான செவிகளை திறந்தருளும் தகப்பனே. அப்பா, எங்களுடைய இதயங்கள் ஆண்டவரே முழுமையாக உம்மை நாடுவதாக. அப்பா, உம்முடைய பிரசன்னம் ஆண்டவரே எங்களோடு இருப்பதாக. உம்முடைய பிரசன்னம் இன்றி இயேசுவே நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது இயேசுவே. ஆண்டவரே, இந்த உலகத்தில் தகப்பனே நாங்கள் பயணித்திருக்கின்றோம் ஆண்டவரே. எங்கள் பயணம் ஆண்டவரே முடியும் வரைக்கும் தகப்பனே அப்பா நீரே எங்களோடு இருப்பீராக. ஆண்டவரே தந்தையே, ஆண்டவரே சாத்தானின் காரியங்களை குறித்து தகப்பனே நாங்கள் திட்டமிடும் போது தகப்பனே ஆண்டவரே நீர் அதை முறியடித்து போட்டு இயேசுவே அப்பா அந்த சாத்தானின் ஆண்டவரே எங்களிடத்திலிருந்து முற்றிலுமாக நீக்கும்படியாக இயேசுவே நீரே கட்டளை பிறப்பித்தருளும் இயேசுவே. அன்று ஆண்டவரே சாத்தானை ஆண்டவரே நீர் விரட்டி அடித்தீரே. அப்படிப்பாக இயேசுவே எங்களை சுற்றி இருக்கின்ற எந்த ஒரு தீய சக்திகளும் தகப்பனே எங்களை அண்டாதபடிக்கு அப்பா எங்கள் குடும்பங்களையும் எங்களையும் நாங்கள் வேலை செய்யும் இடங்களையும் ஆண்டவரே நீரே இயேசுவே ஆசீர்வதித்தருளும். அப்பா, உமது பெயரால் தகப்பனே ஆண்டவரே எங்களுக்கு வெற்றி உண்டு என்பதை நாங்கள் உண்மையாக நம்புகின்றோம் தகப்பனே. அப்பா இயேசுவே, உம்முடைய நாமத்தை நாங்கள் சொல்லும் போதே தகப்பனே சாத்தான் நடுநடுங்கி விழுவான் என்று எங்களுக்கு ஆண்டவரே வேதத்தில் நீர் சொல்லியிருக்கின்றீரே. அதன்படியாக இயேசுவே அப்பா நாங்கள் எக்காலமும் எவ்வேளையும் தகப்பனே அப்பா உம்முடைய நாமத்தை நாங்கள் சொல்லும்படியாக அப்பா எங்களுடைய நாவின் ஆண்டவரே உமது பரிசுத்த வல்லமையை தாரும் இயேசுவே. அப்பா உமது பரிசுத்தம் ஆண்டவரே உமது பரிசுத்த ஆவியை எங்களுக்கு அனுப்பியருளும் இயேசுவே. அப்பா வருகைக்காக நாங்கள் ஆண்டவரே காத்து கொண்டிருக்கின்றோம்.
ஆண்டவரே, நீரே எங்களுக்கு தகப்பனே உமது தூய ஆவியானரை கொண்டு எங்களுக்கு கற்றுத் தருவீர் என்று சொல்லியிருக்கிறீரே. அப்படியாக இயேசுவே, அதை நாங்கள் ஆண்டவரே உண்மையாக மனநிலையோடு நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு அப்பா எங்களுடைய இதயங்களும் எங்களுடைய எண்ணங்களும் எங்களுடைய செயல்களும் தூய்மையாக இருக்க வேண்டும் அப்பா. அப்படிப்பட்ட தூய்மையை எங்களுக்கு தாரும் இயேசுவே. அப்பா, படிக்கும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. அப்பா, அவர்கள் தேர்வுகளில் வெற்றி பெற்று தகப்பனே உயர்ந்த படிப்பிற்கு செல்வதற்கு தேவையான அப்பா எல்லாவற்றையும் நீரே ஆண்டவரே அவர்களுக்கு ஆண்டவரே நீரே கூடவே இருந்தவர்களுக்கு வழிகாட்டியருளும் இயேசுவே. அப்பா, சிதறுண்டு இருக்கின்ற ஆண்டவரே மந்தைகளை நான் ஒன்று சேர்ப்பேன் என்று சொல்லியிருக்கின்றீரே. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே அங்கும் இங்குமாக திரிந்து கொண்டிருக்கின்ற கத்தோலிக்க திருச்சபையை ஆண்டவரே இயேசுவே மக்களை ஆண்டவரே ஒன்று திரட்டி தகப்பனே நீரே உண்மையான தெய்வம் என்று தகப்பனே அவர்கள் உணரும்படியாக செய்வீராக. அப்படியாக இயேசுவே அப்பா உம்மிடத்தில் அவர்கள் நம்பிக்கை கொண்டு தகப்பனே உம்மிடத்தில் உண்மையான விசுவாசம் உள்ள பிள்ளைகளாக அவர்களை மாற்றும் இயேசுவே. ஆண்டவரே நீர் ஒருவரே பெரியவர் இயேசுவே. உம்மை அன்றி தகப்பனே வேறு தெய்வம் எங்களுக்கு இல்லை என்று நாங்கள் ஆண்டவரே ஒவ்வொருவரும் தகப்பனை உணரும்படியாக இயேசுவே உம்முடைய அற்புதங்களும் ஆசீர்வாதங்களும் உம்முடைய வல்லமை வெளிப்படும்படியாக இயேசுவே ஆண்டவரே இந்த கத்தோலிக்க திருச்சபைக்கு ஆண்டவரே நீரே உணர்த்தும் இயேசுவே. அப்படியாக இயேசுவே எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்து எங்களை வழி நடத்தி அருளும். எங்கள் ஜீவனுமாயுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.